மீண்டும் தொடரலாம். இது கேள்வி நேரம். சமூக வலைதளங்களில் எந்த அளவிற்கு ஒருங்கிணைப்போடு முகம் தெரியாத நண்பர்கள் செயல்பட்டார்கள், இந்த ஒருங்கிணைப்பு மத்திய மாநில அரசுகளுக்கு இடையில் இல்லையா என்பது குறித்த விவாதத்தை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். மிர்னாலினி News7 Tamil தொலைக்காட்சியினுடைய சமூக வலைதள நிகழ்வுகளை அதில் இருக்கக்கூடிய பதிவுகளினுடைய தொகுப்பாளர். இந்த ஒரு வாரமாக தொடர்ச்சியான பதிவுகளை நீங்கள் பார்க்குறீங்க மிர்னாலினி. என்ன மாதிரியான பதிவுகள் அதிகம் இடம்பெற்ற பதிவுகள்? ஏன்னா நீங்கள் தான் அதை சொல்கிறீங்க மக்களுக்கு. நிறைய லைக்ஸ், நிறைய ஷேர்ஸ் வந்த பதிவுகளை மட்டும்தான் நீங்கள் மக்களுக்கு கொடுக்குறீங்க. என்ன மாதிரியான பதிவுகள் அதிகம் இடம்பெற்றன?
அதாவது இப்போ சோஷியல் மீடியாவில் இந்த ஒரு வார காலகட்டமாக நான் வந்து நிறையா பார்த்த விஷயங்கள்ல அதிகமாக வந்தது என்னென்னா வந்து மக்களுக்கு எந்த இடத்துலலாம் ஹெல்ப் தேவைப்படுது, ஸோ அந்த மாதிரி நம்பர்ஸை போட்டு எல்லாருமே வந்து சோர்சிங் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பீப்புள் வந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க. இதில் வந்து ஒரு அதாவது ஹேஷ்டேக் அண்ட் மூமெண்ட்ஸ்னே சொல்லுவாங்க, ஹேஷ்டேக் ஆக்டிவிசம் அப்படின்னே சொல்லுவாங்க. ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஹேஷ்டேக் ஆரம்பிக்கும், பாதிக்கப்பட்ட ஒரு நபர் வந்து அதில் எழுத ஆரம்பிப்பார். அதை பற்றி வந்து எல்லா மக்களும் பாதிக்கப்பட்ட மக்களோ இல்லை வந்து அதை பற்றி கவனம் இருக்கிறவங்க எழுத ஆரம்பிச்சாங்கன்னா அது ஒரு மூமெண்ட்டாகவே மாறிடும். ஸோ முக்கியமாக இதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். சென்னையில் வந்து ஹேஷ்டேக் மூமெண்ட் அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் கண்கூடாக பார்த்தது வந்து இந்த ஒரு வார காலகட்டத்தில் தான் சொல்லலாம்.
வட இந்தியாவில் அது நிறைய சாத்தியம்.
எல்லாருமே கண்டிப்பாக எல்லா இடத்துல இருந்தும் மக்கள் வந்து நம்ம இப்போ குறிப்பாக ஹேஷ்டேக் சொல்லணும் அப்படின்னா வந்து Chennai rescue, Chennai rains, Chennai floods அப்படின்னு சொல்லிட்டு வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்குது ஒவ்வொரு ஹேஷ்டேக்கும்.
இங்கே
எல்லாருமே வந்து இந்த மழை பாதிக்கப்பட்ட மக்கள் இவங்களுக்காக செயல்பட்டாங்க. இன்னும் நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, எல்லா அரசியல் கட்சிகளை சார்ந்த நபர்களும் அதில் வேலை செஞ்சாங்கன்னு சொல்லணும். அதாவது இதில் வந்து ஒரு சார்பற்ற நிலை ஏற்பட்டுருச்சு. மதம், ஜாதி எதையுமே பார்க்காம மக்கள் வந்து இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க சோஷியல் மீடியாவில். ஸோ டிசம்பர் 6 அன்னைக்கெல்லாம் வந்து என்ன சொல்லணும்னா, இனிமேல் மசூதிகளெல்லாம் இடிக்காதீங்க, ஏன்னா அதெல்லாம் வந்து அந்த மசூதிகள் தான் இப்போ நிறைய பேர் வந்து தஞ்சம் அடையக்கூடிய இடங்களாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஷேர் அண்ட் லைக்ஸு, ஸோ ஒரு கிறிஸ்டியானிட்டி எல்லா மதத்தை சேர்ந்த மக்களும் வந்து அதில் ஈடுபட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து சமூக வலைதளத்தில் வந்து பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் மனசே நெகிழ வைக்கிற நிறைய சம்பவங்களும் நடந்தது அப்படின்னே சொல்லலாம். ஒரு இஸ்லாமியருடைய பெயரை வந்து ஒரு ஹிந்து குழந்தைக்கு வைக்கக்கூடிய நிலை கூட இந்த வாட்டி வந்து ஏற்பட்டுச்சு. ஸோ அது வந்து ஒரு எல்லாருமே வந்து ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப சந்தோஷமாக பார்த்தாங்க. ஆமாம், கண்டிப்பாக அந்த ஒரு இஸ்லாமியர் இல்லைன்னா அன்னைக்கு அந்த அம்மாவால் அந்த 15 நிமிஷத்துக்குள்ளே அவங்களுடைய குழந்தையை பெற்றெடுத்துருக்க முடியாது. ஸோ அது வந்து அந்த கடனை செலுத்தும் விதமாக வந்து ஆமாம், ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
அதுவும் பெண் குழந்தைக்கு ஆண் பெயரை வைக்கப்பட்டிருக்கிறது யூனஸ் என்று. சரி, யூனஸ்.
ஸோ அதுக்கு யூனிஸ் அப்படின்னு ஒரு பேரை வைக்கிறாங்க. இன்றைக்கும் கூட சமூக வலைதளத்தை நான் ஒரு பார்த்த பதிவு என்ன அப்படின்னா, ஒரு அம்மா வந்து அவங்க குழந்தை பெற்றுக்கிறதுக்காக அந்த தருணத்தில் ஹெல்ப் பண்ண ஆர்மி பீப்புள். ஸோ அவங்க வந்து இப்போ குழந்தை பெற்றெடுத்துட்டாங்க, ட்வின்ஸ் வந்து பிறந்திருக்கு. ஸோ அந்த அம்மா அந்த ஆர்மி யார் யார் ஹெல்ப் பண்ணாங்களோ அந்த அஃபீஷியல்ஸ்க்கு போய் நிறையா கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னொருத்தவங்க இன்றைக்கி கூட பதிவு செய்கிறாங்க. என்னோட வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட 9 மணி நேரமாக நான் வந்து யாரையுமே என்னால் தொடர்பு கொள்ள முடியல அப்படிங்கிற ஒரு அவலக்குரலும் இன்னொரு பக்கம் இருக்குது. இன்னொரு விஷயம் இப்போ நான் சொல்லணும் அப்படின்னா, அதாவது எல்லா கட்சிகள் இப்போ வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஹேஷ்டேக் அம்மா அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. ஸோ அதை வந்து குறிப்பிட்டு இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அம்மா அவர்களுடைய புகைப்படம் வந்து எல்லா ரிலீஃப் மெட்டீரியல்ஸ்லையும் ஒட்டப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு சர்ச்சை வந்து ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த ஒரு ஹேஷ்டேகின் கீழே கூட பல பேர் வந்து கமெண்ட் பண்ணாங்க, ஏதாவது ரொம்ப அதிருப்தியை தெரிவிச்சாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி அரசியல் பாகுபாடு அது மட்டும் வந்து இல்லாமல் சினிமா மக்கள் இவ்வளோ மனிதநேயத்தோடு இருப்பாங்களா அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு தருணத்தில் 10 டேஸில் நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. நிறைய பேர் வந்து சினிமா பீப்புள் வந்து அவங்களுடைய ரிலீஃப் ஃபண்டாக இருக்கட்டும், அவங்க இறங்கி வேலை செய்கிறதா இருக்கட்டும், ஸோ எல்லாத்தையுமே பார்த்தாங்க. ஸோ இது வரைக்கும் தமிழகத்தில் வந்து பார்க்காத நிறைய விஷயங்கள், யாரும் கேட்காத நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஒரு 10 நாளில் சமூக வலைதளங்கள் நடந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
நிச்சயமா. குறிப்பாக திரைப்படத்துறையை பற்றி சொன்னீங்க. நடிகர் சித்தார்த் ஆகட்டும், நம்முடைய அலுவலகத்திலேயே ஏராளமான நிவாரண உதவிகளை பெற்று மற்ற எல்லா இடங்களிலும் இருந்து நிவாரண உதவிகளை எவ்வளவு பெற முடியுமோ பெற்று தன்னுடைய சொந்த பணத்தையும் செலவு செய்து நடிகர் நிரோஷா மிகப்பெரிய அளவில் களத்தில் நின்றவர்களில் ஒருவர். அந்த மாதிரி திரைப்படத்துறையும் நிறைய பங்காற்றிருக்கிறது, எல்லா துறையும் பங்காற்றிருக்கிறது. இதை தாண்டி சமூக வலைதளங்கள் சில ஒரு நம்பகத்தன்மையற்ற விஷயங்களையும் ரொம்ப வேகமாக கடத்தினாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இன்றைக்கு எங்களுடைய அலுவலகத்தில் கூட அதற்கு ஒரு நண்பர் சாட்சியாக இருந்தார். அவர் வீடு சைதாப்பேட்டை முழுவதும் தண்ணீர் இருந்து அவங்க மொட்டை மாடியில் இருந்திருக்கிறாங்க. அந்த நிலையில கூட மக்கள் வந்து ரோட்டில் திடீர்னு அடுத்த நாள் காலையில் ஓடுறாங்களாம். கழுத்தளவு தண்ணியில் அவங்களால முடியல, நீந்தி போகக்கூடிய ஒரு நிலை. என்னன்னு கேட்டால் செம்பரம்பாக்கம் ஏரி உடஞ்சிருச்சான், முற்றிலும் அழிய போதுங்கிறாங்கன்னு. இந்த மாதிரியான தகவல்கள் வேகமாக பரவியதும் சமூக வலைதளங்களின் மூலமாக தான். அப்போ ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் சமூக வலைதளங்களை கையாள்பவர்கள் வரக்கூடிய செய்தி உண்மையா பொய்யா என்று தெரியாமல் அதை வேகமாக பகிரக்கூடிய ஒரு பிரச்சனையும் இங்கே இருக்குது.
கண்டிப்பாக அது வந்து நிறைய ரூமர்ஸ் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சோஷியல் மீடியாவில் இந்த வார காலங்கள் நிறைய நீங்கள் சொன்ன மாதிரி ரூமர்ஸ் பகிர்ந்துச்சு.
நீ
இதை நிறைய பேருக்கு வந்து மன உளைச்சலை கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹெல்ப்லைன் நம்பர்ஸ், பெண்களுடைய ஹெல்ப்லைன் நம்பர்ஸும் வந்து சோஷியல் மீடியாவில் நிறைய வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருந்தபோது, ஸோ அந்த குறிப்பிட்ட பெண்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி அவங்கள தொந்தரவு பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் சைடு பல இருந்தாலுமே பாசிட்டிவ் சைடு நிறைய இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
நெகட்டிவ் சைடு நிச்சயமா அதை எந்த மாதிரி ஃபில்டர் பண்ண முடியும்? இந்த மாதிரியான வதந்திகள் பரவுவதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? சமூக வலைதளங்களில் செய்த நன்மைகள் ஒருபுறம் இருக்க, இந்த மாதிரியான வதந்திகளை எவ்வாறு கையாள்வது, அதை எப்படி உறுதிப்படுத்துவது, அந்த தகவல் உண்மையா அப்படிங்கிறத எப்படி உறுதிப்படுத்துவது,
அதாவது ஒரு தனிநபராக வந்து ஒருத்தவங்க ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு போடக்கூடிய செய்தி, ஏதோ ஒரு பேரிடர் நடந்திருக்கு, மக்கள் வந்து பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த சோஷியல் மீடியா மூலமாக நீங்கள் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிக்கணும், நம்ம இந்த தப்பை பண்ணலாமா, இது வந்து ரூமர்னு ஒன்று நம்ம போடுறோம், இது இல்லாத பட்சத்தில் நம்ம போடுறோம், இது எத்தனையோ பேர் மனசை வந்து பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும்.
அந்த அளவில்
அப்படி அவங்களுக்கு தெரியாத பட்சத்தில் இது வந்து நிறைய ட்வீட் ஆகிட்டு இருக்குன்னா மக்கள் தான் அதை வந்து பார்த்து புரிஞ்சுக்கணும். எங்கே வந்து அது ஒரு அத்தாரிட்டேட்டிவ் இன்ஃபர்மேஷன் அது இருக்கா இல்லையான்னு வந்து மக்கள் தான் வந்து அதை பார்க்கணும் அப்படின்னு நான்
உறுதிப்படுத்தணும். தீபா, இதை எப்படி கையாளணும்னு நினைக்கிறீங்க தீபா?
இல்லை, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு 2 மினிட்ஸ் சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இது வந்து இயற்கை பேரிடலே கிடையாது, ஓகேங்களா? இது வந்து it's not a natural disaster, it's a human, we made it. அவங்க சொன்னாங்க. அது வந்து எனக்கு டோட்டலி மாற்று கருத்து இருக்குது. அதே மாதிரி இவங்க சொல்கிறதுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து ரெண்டு பேர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்ட் எல்டர்லி பர்சன், பட் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்கங்கிற மாதிரியான கேள்வி எனக்கு இருக்குது. Because இது வந்து ஒரு 100 வருஷத்துக்கு ஒரு தடவை வருது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. 96ல் வந்திருக்கு. 10 இயர்ஸ் கேப்பில் you see Chennai has this kind of rain அப்படிங்கிறது வந்து நான் வந்து ஒரு ரிசர்ச்சர் என்வாயர்மெண்டலிஸ்ட் போட்டரை அவர் அந்த ஆர்டிக்கல் படிக்கும்போது சிம்பிள் லாங்குவேஜில் எழுதியிருந்தார். ஸோ வந்து கண்டினியூஸாக வந்து இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற. ஸோ இந்த வெள்ளம் வரது அப்படிங்கிறோடைய முக்கியமான ஒட்டுமொத்த காரணம் வந்து I will say it's because of the state.
government அப்படிங்கிற மாதிரி தான். ஸ்டேட் கவர்மெண்ட் சில மழையின்
இல்லை, அவர் சொன்னது மழையின் அளவு, மழையின் அளவு 100 ஆண்டுகளுக்கு பிறகு இத்தனை அதிகமாக பெய்தது இந்த முறைதான் அப்படிங்கிறாரு.
இல்லை வந்திருந்தாலுமே நீ வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும்போது நம்ம அதை வந்து இந்த மாதிரி ஒரு கேயாஸ் சுச்சுவேஷன் வந்திருக்கிற அளவுக்கு நம்ம ஃபேஸ் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது ஒன் திங். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ரூமர் ஸ்ப்ரெட் ஆச்சு இல்லையா? ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் ரெயின் வந்துச்சுல்ல தீபாவளிக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்ததில் ரூமர் ஸ்ப்ரெட் ஆச்சு. அது நாங்கள் ஃபீல்டில் போய் நாங்கள் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, 2-3 டைம் ஏரி திறந்து விடும்போது அனௌன்ஸ் பண்ணாமல் பண்ணியிருக்காங்க பை the state. அது சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரியான ஒரு ப்ரிப்ரேஷன் வந்திருக்கும், நிறையா மக்கள் வெளியில் வந்திருப்பாங்க. ஸோ அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து மழை மறுபடியும் பெய்யுது, they are not sure. So அப்படிங்கும்போது ஏதாச்சும் ஒரு கொஞ்சமாக எங்கேயோ யாராச்சும் ஒருத்தர் வந்து, அதாவது நிறையா மக்கள் அப்படின்னு நான் சொல்லல, மேபி அப்படி ஆரம்பிக்கும் போது spreads like anything. So அப்படிங்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை வந்து அரசு அவாய்ட் பண்ணியிருக்கலாம் இல்லையா? ஒரு மாதிரியான
இல்லை தீபா, அது அது அரசு தரப்பில் கூடுதலாக கவனம் செலுத்தப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது மாற்றுக்கிறது இல்லை.
இல்லை அது எஸ்
என்னுடைய கேள்வி, ஒரு வதந்தி பரவப்படுகிறது, ஒரு திடீர்னு இந்த மாதிரி முன்னறிவிப்பின்றே ஏரிகள் திறக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வாதத்திற்கு திறக்கப்படுகிறது, மக்கள் அச்சத்தோடு இருக்கலாம். யாரோ ஒருத்தன் ஏரி உடஞ்சிருச்சுன்னு சொல்கிறான்னு வைங்களேன், அது அந்த பகுதியில் மட்டும்தான் தெரியும். ஆனால் அதை உடனடியாக ஒருத்தன் வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் ஏற்றுறான், இன்னொருத்தர் வந்து ஒரு ட்விட்டரில் அதை ஷேர் பண்ணுறாரு, இல்லை ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுறாரு அப்படிங்கிற பட்சம் தான் அது வேகமாக சென்னையின் எல்லா பகுதிகளுக்கும் பரவுகிறது, தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் பரவுகிறது. அப்போ அது வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துதில்லை. அப்போ ஒரு தகவல் கிடைக்குது, அந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா உண்மையான தகவலா என்று தெரிந்து அதை பகிர வேண்டிய கடமை சமூக வலைதள பதிவாளர்களுக்கு இருக்கிறதா இல்லையா?
கட்டாயம் இருக்குது. அதனுடைய ஆன்சருமே சோஷியல் மீடியா தான். எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக பரவுதோ அந்த அளவுக்கு it's a fake நியூஸுங்கிறதும் வந்துச்சு. So within hours, within half an hour we got it. No no அங்கே இல்லை இல்லை அங்கே வேணாம், அது வந்து சரியில்லை, it's a fake, நீங்கள் அங்கே கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியதில்லை.
ஃபேக் அப்படிங்கிறது. சரி
ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே மெட்டீரியலே கிடைக்கல, இங்கே வந்து மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இங்கே போங்க அப்படின்னு சொல்லும்போது இல்லை இது வந்து 2 நாளாக போயிட்டுருக்கு, ஸோ இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக பரவுச்சோ the answer it's within the social group where எங்களுக்கு இம்மிடியட்டாக கிடச்சது it's a fake அப்படிங்கிற மாதிரியான. So that's how technology works. அது வந்து அட்வான்டேஜாக கூட நான் பார்க்கல.
சரி, அவர்கிட்ட கொடுங்க. அனுபவம், உங்களுடைய தனிப்பட்ட அனுபவம், பர்சனல் அனுபவம். நான் இந்த மாதிரியான ஒரு செய்தி கேள்விப்பட்டேன், களத்தில் போனேன், இந்த மாதிரியான ஒரு அனுபவம் கிடைத்தது. அது மீட்பு பணியாக இருக்கலாம் அல்லது நிவாரணப் பணியாக இருக்கலாம். இந்த ஒருங்கிணைப்பு தான் இங்கே தவறிவிட்டதுன்னு நான் நினைக்கிறேன். அதை இளைஞர்களும் சமூக வலைதளங்களும் செய்தார்கள். அது செய்ததை வந்து நம்ம பாராட்டிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது நமக்கும் கடமை இருக்குது. அரசு மட்டுமே எல்லாம் செய்யணும்னு எதிர்பார்க்க முடியாது. ஊடகங்களுக்கு நம்ம எல்லாருக்குமே கடமை இருக்குது. எல்லாம் சேர்ந்தது தான் தேசம். இப்போ நம்ம கடமை இருக்குது, அந்த கடமையை நாங்கள் செஞ்சோம். இந்த கடமையை அவர்கள் தவறிவிட்டார்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஃபீல் பண்ணுறீங்கன்னா எந்த இடத்துல ஃபீல் பண்ணுறீங்க?
நள்ளிரவு ஒரு 12 மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் கால். பெங்களூர்லேருந்து நண்பர் அழைச்சிருந்தார். யாருன்னு தெரியாது. அவர் வந்து பேசி 47 ஆசிரியர்கள் உணவு இல்லாமல் தண்ணீருக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள காப்பாற்றுறதுக்கு படகும் ஒரு கனரக வாகனமும் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அந்த ராத்திரியில் ஒரு கனரக வாகனம் ஏற்பாடு பண்ணிவிட்டு படகு எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு நான் போய் அந்த இடத்துல என்ன பிரச்சனைன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பி போய் அந்த இடத்த விசாரித்து உள்ளே போனால் அங்கே தண்ணியும் இல்லை. அங்கே இருக்கிற 47 ஆசிரியர்கள் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்காங்க. 3 செக்யூரிட்டி கார்டு வாசலில் இருக்காங்க. ஆனால் அங்கே வந்த ஒருத்தர் வந்து பெங்களூரில் இருக்க தன்னோட நண்பருக்கு ஃபோனை போட்டு சொல்கிறாங்க. அவங்க அதை உடனே ஒரு ஒரு பரபரப்பான நியூஸ் என்கிட்டேருந்து கிடைக்குது, அதை வந்து அது சரி பார்க்கவும்.
ஒரு தவறான தகவல் வேகமாக பகிரப்படுகிறது.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் நேரில் போகிறதுக்கு முன்னாடி 10 முறை அவருக்கு ஃபோன் பண்ணி அரை மணி நேரம் கழித்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டு சரி பார்த்து தான் நேரில் போகிறோம். நேரில் போன இடத்துல அங்கே அந்த மாதிரி ஒரு விஷயமே இல்லை, வேறு ஒன்றும் இல்லை, மெயின் ரோட்டில் இருக்குது. அங்கேருந்து போனால் டேக் அவேல ஃபோன் பண்ணால் சாப்பாடு வந்துடும். அந்த அளவுக்கு இருக்கிற தண்ணீர் தேங்காத ஒரு இடத்துல அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. ஸோ பகிர வேண்டியவங்க அதை தாண்டி அந்த பதிவுகள் தொடர்ச்சியாக என்கிட்டேருந்து வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா, அந்த பரபரப்பு, நான் நியூஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நான் எனக்கு ஒரு பொறுப்புணர்வு இருக்குது அப்படின்னும் போது அதை நான் சரி பண்ணியிருக்கணும். முதல்ல என்கிட்டேருந்து தான் அது வருது அப்படின்னும் போது அது ஒரு நம்பகத்தன்மை ஆகிடுது. அப்போ அந்த சமூக ஊடகத்தில் இருக்கிறவங்களுக்கான பொறுப்புணர்வை அந்த பதிவை எழுதும்போது அவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணிட்டாங்க.
அவங்ககிட்ட கொடுங்க. இப்போ நீங்கள் அரசை குறித்து கேள்வி கேட்கக்கூடிய உரிமை நமக்கு இருக்கிறது, அரசிற்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி சமூக வலைதளம் ஒவ்வொருவரும் கேட்கக்கூடிய கேள்வி இருக்குதுல்ல, அதில் அவங்களுடைய பெர்சனல் மோட்டிவ்ஸ் பல இடங்களில் வெளிப்படுகிறதோ அப்படிங்கிறத நம்மளால் உணர முடிகிறது. ஒவ்வொருவருக்கும் ஒரு அரசியல் சார்ந்த கருத்தியல் சார்ந்த சிந்தனை பின்புலம் இருக்கிறது. அந்த சிந்தனை பின்புலத்தோடு இவை எல்லாவற்றையும் அணுகக்கூடிய ஒரு போக்கு, அதை மிக கடுமையாக விமர்சிக்கக்கூடிய போக்கு. கடுமையான விமர்சனம் தவறில்லை, ஆனால் அந்த கடுமையான விமர்சனத்திற்குள் ஒரு உள்நோக்கம் இருக்கக்கூடிய பதிவுகள், அதன் மூலம் ஏற்படுத்த இருக்கக்கூடிய அல்லது ஏற்படும் நினைக்கக்கூடிய அரசியல் ரீதியிலான லாபங்கள், நான் எல்லா கட்சியும் சேர்த்து சொல்கிறேன், அந்த அரசியல் ரீதியிலான லாபங்கள் இவற்றிற்கும் சமூக வலைதளம் பெரிய அளவில் இடம் கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு செயல்படக்கூடிய சமூக வலைதள செயல்பாட்டாளர்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொல்றதும் ஒரு வகையில உண்ம. ஏன்னா ஆரம்பத்தில பார்த்தீங்கன்னா, நாங்க தான் இத செஞ்சோம், நாங்க தான் நீங்க இத செய்யல அப்படின்ற எப்பவுமே நடக்கிற இந்த விவாதம் போலவே முகநூல்லையும் பார்க்க முடிஞ்சது. பிரச்சனைன்னு வரும்பொழுது மாத்தி மாத்தி தாக்கிக்கிறதும் இருந்தது. நாங்க தான் செஞ்சோம்னு சொல்லிட்டு இதில பெருமைப்படுறது. இன்னைக்கு வரைக்கும் நிவாரணத்தில கூட பார்த்தீங்கன்னா, பின்னாடி பேனர் கட்டி அரசியல் கட்சிகள் நிவாரண பொருள் என்னன்றது 2வது விஷயம். அத வந்து நாங்க இத பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விளம்பரப்படுத்துதல் இதெல்லாம் இருந்துட்டுருக்கு. ஆனா இதெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இளைய தலைமுறையினர், அதில ஒரு சிலர் வந்து நடுத்தர வயது, வயதானவர்கள்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைந்து செயல்பட்ட ஒரு இடமா இது இருக்கு. இந்த ஃபேக் நியூஸ் பத்தி இப்போ பேசிட்டு இருந்தீங்க. அந்த ஃபேக் நியூஸ் கூட பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல இருந்து முதல்ல அத வெளியே விட்டவங்க கிட்ட தான் தப்பு இருந்ததே தவிர, அது எவ்வளோ வேகமா கடத்த முடியுமோ, அது வந்து பாதுகாப்பு கருதி உண்மையாக இருந்தால் அப்படின்ற வகையில மக்களை சேவ் பண்ணணுன்ற அந்த ஒரு நல்ல எண்ணம் தான் அதில இருந்தது.
ஒருவேளை உண்மையாக இருந்தால் அப்படிங்கிற அச்சத்தோடு கடத்திய செய்தி.
அதனால இத வந்து நான் ஃபேக் அப்படின்ற இடத்துல இருந்து அந்த முதல்ல நியூஸ் விட்டவங்க மூலமா பரவுது. அதனால அவங்க பொறுப்புணர்வோடு இருந்திருக்கணும். அது ஒரு விமர்சனம். மற்றபடி செயல்பட்டவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இன்று வரைக்கும் இப்பவும் கூட எங்களுடைய வாட்ஸ்அப் வந்து கோயிங் ஆன் போயிட்டே தான் இருக்கு. அது கடலூர் டீமா இருக்கட்டும், சென்னை டீமா இருக்கட்டும். சென்னைக்கே பார்த்தீங்கன்னா, ஒரு 3 டீம் வந்து இங்க போட்டு வாட்ஸ்அப்பில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்க யாருமே அரசியல் சார்போடெல்லாம் செயல்படலை. இங்கே மனிதாபிமானம் என்கின்ற மனிதம் என்கின்ற ஒரு விஷயத்தை முன்னாடி வச்சு தான் செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் இங்கே சுற்றி நடந்த மற்ற விஷயங்களெல்லாம் நாங்கள் தூக்கி போட்டுட்டு இதுக்கு முன்னெடுத்திருக்கோம்.
களத்தில் நிற்கிறீர்கள்.
ஒரு விஷயம் இங்கே நான் இப்போ
நிச்சயமா நான் ஒரு சின்ன பிரேக் அப்புறம் நான் வரேன். சொல்லுங்கள், எல்லாம் சுருக்கமாக சொல்லுங்கள்.
இல்லை, ஒரே ஒரு விஷயம், அதாவது வந்து இப்போது அரசியல் சார்பாக எந்த விஷயமும் நடக்கலை அப்படின்னு மேடம் சொன்னாங்க. இப்போ என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கிற சமயத்தில் வந்து காரைக்குடியிலேருந்து ஒருத்தர் வந்து ஒரு கார்மெண்ட்டில் வந்து அம்மாவுடைய புகைப்படத்தை ஒட்டி சோஷியல் மீடியாவில் வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்ப்ரெட் பண்ணார். அது வந்து ஃபுல்லாக ஃபேஸ்புக்கில் பரவுச்சு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. ஸோ இப்போ என்னன்னா, ஒரு நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது அந்த குறிப்பிட்ட நபர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. ஸோ இப்போ இந்த 10 நாளில் வந்து எவ்வளவோ தப்பான விஷயங்கள் தமிழகத்தில் நடந்துச்சு, எவ்வளோ பேர் அஃபீஷியல்ஸ் வந்து சொன்ன வேலையை செய்யலை, கார்பரேஷனை சேர்ந்தவங்க வந்து பல விஷயங்களை பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு அகெயின்ஸ்டாலாம் ஆக்ஷன் எடுக்காமல் சமூக வலைதளங்களில் இப்படி வந்து கண்டிப்பாக அவர் பண்ணது தப்பு தான், வந்து ஏதோ ஒரு இதில் வந்து ஆர்வத்தில் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட நபர் வந்து கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணப்பட்டார்.
இந்த வேகத்தை அங்கே காட்டலாம் அப்படிங்கிறீங்க. அது மக்களுடைய கோபமாக எடுத்துக்கொள்ளலாம் நினைக்கிறேன். இருந்தாலும் அது போன்ற செயல்களை எந்த இடத்திலும் ஊக்கப்படுத்த முடியாது. ஒரு முதலமைச்சருக்கு என்று ஒரு மரியாதை இருக்கிறது, அவருக்கான கௌரவம் இருக்கிறது. அதை சீர்குலைக்கக்கூடிய வகையில் கேள்வி கேட்பது என்பது வேறு, அதை வேறு விதமாக இல்லை அந்த மாதிரி இல்லை நிச்சயமாக அதை இன்னும் வேகமாக செஞ்சிருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கூடிய பதிவுகள் சமூக வலைதளங்களில் வருகிறது அப்படிங்கிறத நீங்கள் சுட்டி காட்டுறீங்க.
இப்போ நான் ஏன் இதை சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னா,
நிச்சயமாக ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நான் தொடரலாம். அந்த கேள்வியோடு தான் திரு ஆவடிக்குமார் உங்ககிட்ட விட்டு நான் இடைவேளைக்கு போகிறேன். 108 போன்ற ஒரே எண்ணை கொடுத்திருக்கலாம். அது வந்து டவர் இல்லைன்னாலும் ஒர்க் ஆயிருக்கும். அதற்கான எல்லா வசதிகளும் இருந்தன, எங்களை போன்ற தொழில்நுட்ப வல்லுநர்களை பயன்படுத்திக்கலாம் என்று திரு பொன்ராஜ் அவர்கள் ஒரு பதிவு ஏற்றிருந்தார். ஆனால் முதலமைச்சரிடம் இந்த தகவலை கொண்டு போய் சேர்ப்பதில் கூட எங்களால் இயலாத நிலை ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். கமலஹாசன் சொன்ன ஒரு கருத்திற்கு உடனடியாக அத்தனை பக்கங்களிற்கு மறுப்பறிக்கை கொடுக்கக்கூடிய திரு OPS போன்ற அமைச்சர்கள் இங்கே இன்னும் வேகமாக செயல்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற போன்ற பதிவுகளும் சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது. இந்த வேகம் ஏன் அங்கு இல்லை? இவங்க சொன்ன கைதின் போது இருந்த வேகமாகட்டும், அல்லது OPS உடனடியாக கமலஹாசனுக்கு மறுப்பு கொடுத்த வேகமாகட்டும், இவையெல்லாம் ஏன் இந்த பணிகளில் இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்படுதில்லை? அது குறித்த கேள்வியோடு நான் ஒரு சிறிய இடைவெளிக்கு செல்கிறேன். இன்னும் வேகமாக செயல்பட வேண்டிய இடங்கள் என்னவாக இருந்தன? பிரதமரும் முதலமைச்சரும் ஒருங்கிணைந்து ஒன்றாக சென்று பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்த்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்றைக்கு முன்வைக்கப்பட்டது. பொதுவாக பிரதமர் ஒரு மாநிலத்திற்கு வருகின்ற பொழுது அந்த மாநிலத்தினுடைய பகுதிகளை அறிந்த அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இந்தந்த பகுதிகள் இவ்வாறாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன என்று பிரதமருக்கு அறிமுகப்படுத்தி சேதத்தை பற்றி அவருக்கு விளக்கி தேவையான உதவிகளை பெறுவார். பிரதமரும் முதலமைச்சரும் தனித்தனியாக பார்வையிட்டார்கள். ஏன் ஒருங்கிணைந்து அதில் கூட ஒரு ஒருங்கிணைப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாக வைக்கப்பட்டது. இது இயல்பாக ஏற்பட்டதா, தன்னிச்சையாக ஏற்படுத்தப்பட்ட ஒன்றுதானா, அல்லது இதிலும் ஏதேனும் அரசியல் காரணிகள் இருக்கின்றனவா? பேசலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.